தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சட்டசபை தேர்தலுக்கான 48 வேட்பாளர்கள் பட்டியலை காங்கிரஸ் கட்சி அறிவித்தது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். சட்டசபை தேர்தலுக்கான 48 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. பீகார் மாநிலத்தில் வருகிற நவம்பர் மாதம் 6ஆம் தேதி மற்றும் 11ஆம் தேதி சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. நவம்பர் 14ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. ராஷ்டிரிய ஜனதாதள கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் இன்னும் உடன்பாடு ஏற்படவில்லை. 60 தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. வேட்புமனு தாக்கல் செய்யும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கூட்டணி தொகுதி பேச்சுவார்த்தை முடிவடையவில்லை. ஆனால் அதற்குள் காங்கிரஸ் கட்சி 48 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை நேற்றைய தினம் அறிவித்துள்ளது. இதனால் ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி அதிர்ச்சி அடைந்துள்ளது. தொகுதி பேச்சுவார்த்தையே நடைபெறவில்லை, இன்னும் முடிவுக்கு வரவில்லை. எத்தனை தொகுதிகள், எந்தெந்த தொகுதிகள் என்ற விவரம் முடிவு செய்யப்படவில்லை. ஆனால் அதற்குள் முந்திக் கொண்டு 48 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. பீகாரில் காங்கிரஸ் கட்சிக்கு அடிச்சுவடே தெரியாது. காங்கிரஸ் கட்சிக்கு கிளைகளே கிடையாது. காங்கிரஸ் கட்சி கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக மாறிவிட்டது. ஆனால் விடாப்பிடியாக தனக்கு 60 தொகுதிகள் வேண்டும் என்று கேட்கிறது. தற்பொழுது 48 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை அறிவித்துள்ளது. ராஷ்டிரிய ஜனதாதளம் காங்கிரஸ் கட்சி உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. கூட்டணி ஏற்படுமா, கூட்டணி முறிந்து விடுமா என்பது தெரியவில்லை.